ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் 119 குறித்து தியானிப்போம். திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு என்ற சிந்தனையை இன்றைய திருப்பாடல் நமக்கு தருகின்றது. திருச்சட்டத்தை விரும்புகின்ற பொழுது இறைவன் மிகுதியான நல்வாழ்வை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். திருச்சட்டம் இறைவனுடைய உன்னதமான இறைத்தன்மையை எடுத்து கூறுகின்றது. திருச்சட்டம் இறைவனுடைய விருப்பத்தை எடுத்து கூறுகின்றது. திருச்சட்டம் ஆண்டவருடைய ஆவலாக இருக்கின்றது. திருச்சட்டம் ஆண்டவருடைய மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுரை எண்பித்து காட்டுகின்றது. ஆகவே இந்த திருப்பாடலின் சிறப்பு தன்மையும் இந்த திருப்பாடல் தருகின்ற செய்தியும் இன்றைய நாளிலே சற்று நாம் தியானித்து பார்ப்போம். இந்த திருப்பாடல் 119 ஆனது மிக சிறப்பான திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. காரணம், எபிரேய எழுத்துக்களின் அகவரிசைப்படி இந்த திருப்பாடலின் இறை வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 22 பகுதிகளாக இந்த திருப்பாடலானது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு பகுதிகளிலும் 8 இறைவார்த்தை என்று அழகுற இந்த திருப்பாடலின் வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த திருப்பாடல் ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு திருப்பாடலாகவே பார்க்கப்படுகின்றது. விவிலிய அறிஞர்களும் எடுத்து கூறுகின்றார்கள். இந்த திருப்பாடல் கூறுகின்ற அருமையான மைய சிந்தனை என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருடைய திருச்சட்டம், ஆண்டவருடைய திருச்சட்டத்தின் மேன்மை, மகிமை, மாட்சிமை இவற்றை தெளிவுற இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஆகவே இந்த திருப்பாடல் ஒரு சில வழிமுறைகளை நமக்கு கூறுகின்றது. ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் எவ்வாறு நாட வேண்டும், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் எவ்வாறு சிந்திக்க வேண்டும், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாம் எவ்வாறு வாழ்வாக்க வேண்டும் என்று ஒரு சில வழிமுறைகளை, நெறிமுறைகளை நமக்கு கூறுகின்றது. குறிப்பாக திருச்சட்டத்தின்படி நடத்தல், திருச்சட்டத்தின்படி நடப்பதற்கு உறுதி எடுத்தல், திருச்சட்டத்தின் மீது நம்பிக்கை, திருச்சட்டத்தின் பயன், திருச்சட்டத்தின் ஒழுங்குமுறை, திருச்சட்டத்தின் அன்பு, திருச்சட்டத்தின் ஒளி, திருச்சட்டத்தின் ஆவல், திருச்சட்டத்தின் பேரன்பு என்று இந்த திருப்பாடல் முழுவதுமே திருச்சட்டத்துடைய மகிமையை, மாட்சிமையை, மேன்மையை எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு பின்னணியில் இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தனது பிரச்சனைகளின் மத்தியிலும் துன்பங்களின் மத்தியிலும் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நான் பற்றி கொள்வேன், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை வாழ்வாக்குவேன் என்று எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கின்றது. காரணம், தாவீது அரசர் சந்தித்த பிரச்சனைகள் சவுல் வழியாக, சவுலை சார்ந்த பிற மனிதர்கள் வழியாக எத்தனையோ சவால்களை சந்தித்தார். ஆனால் அத்தனை பிரச்சனைகள் மத்தியிலும் நான் திருச்சட்டத்திற்கு உண்மையுள்ளவர்களாக, திருச்சட்டத்திற்கு பிரமாணிக்கம் உள்ளவனாக நான் வாழ்வேன் என்று இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவுரை எடுத்து கூறுகின்றார். இதைதான் 1 சாமுவேல் புத்தகம் 24வது அதிகாரம் 12வது இறைவசனத்துல நாம் பார்க்கின்றோம்.
ஆண்டவரே உமக்கு நீதி வழங்கட்டும், ஆனால் உமக்கு எதிராக என் கை ஒருபோதும் உயராது. நீ எனக்கு எதிராக தீங்கு செய்யலாம், நீ எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம், நான் ஆண்டவரிடத்தில் உன்னை விட்டு விடுகின்றேன், அவர் உன்னை பார்த்துக் கொள்வார், உனக்கு எதிராக என் கை உயராது. காரணம், நான் திருச்சட்டத்தை மதிக்கின்றேன், திருச்சட்டத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று தாவீது அரசர் கூறுகின்றார். நமது வாழ்க்கையிலும் துன்பங்கள் வருகின்ற பொழுது, நமக்கு எதிராக மனிதர்கள் தீங்கு செய்கின்ற பொழுது ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். உங்களுடைய உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையை நீங்கள் மேற்கொள்ளுகின்ற பொழுது உங்கள் சார்பாக ஆண்டவர் செயல்படுவார். உங்கள் சார்பாக ஆண்டவர் நீதி தீர்ப்பு தருகின்ற தெய்வமாக இருப்பார் என்பதை இந்த திருப்பாடல் தெளிவுற எடுத்து கூறுகின்றது. இன்னுமாக பார்க்கின்றோம், திருச்சட்டத்தை விரும்புகின்ற பொழுது இறைவன் எப்படிப்பட்ட நல்வாழ்வை தருவார் என்பதை தெளிவுற சிறப்பாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு கூறுகின்றார். திருச்சட்டத்தின் தன்மையையும் தொடர்ந்து வருகின்ற பகுதியில் எடுத்து கூறுகின்றார். இந்த திருச்சட்டத்தின் தன்மை எவ்வாறு இருக்கும் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, உம் கட்டளைகள் எல்லாம் நீதியானவை. இறைவனுடைய திருச்சட்டத்தின் கட்டளைகள் நீதியானவை. உம் திருச்சட்டத்தின் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவரே, நீர் தந்திருக்கின்ற திருச்சட்டம் கட்டளைகளாக இருக்கலாம், ஆனால் அவை எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. உமது திருச்சட்டத்தின்படி நான் வாழுகின்ற பொழுது நான் முழுமையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கின்றேன் என்று திருப்பாடலின் ஆசிரியர் எடுத்து கூறுகின்றார். உம் நீதி நெறிகள் எனக்கு துணை புரிகின்றன என்று கூறுகின்றார். உமது திருச்சட்டத்தின்படி நான் வாழ்கின்ற பொழுது உமது நீதி நெறிகள் என்னை வழிநடத்துகின்றது, எனக்கு துணை புரிகின்றது. ஆகவே எனக்கு எந்த கவலையும் இல்லை ஆண்டவரே, நீங்க என்னோடு இருக்கிறீங்க, உங்க திருச்சட்டத்தை நான் நம்புகின்ற பொழுது எனக்கு என்ன கவலை என்ற ஒரு ஆவலை இந்த திருப்பாடலின் வரிகளில் அவர் எடுத்து கூறுவது தெளிவுற எடுத்து காட்டப்படுகின்றது. நமது வாழ்க்கையிலும் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை நாம் நம்புகின்ற பொழுது, ஆண்டவருடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, அதை வாழ்வாக்குகின்ற பொழுது நாம் பெறுகின்ற மகிழ்ச்சி மிக பெரியது. அப்பொழுது நமக்குள்ளாக கிடைக்கின்ற நம்பிக்கை இன்னும் மிகுதியாயிருக்கும். எந்த தீங்கு வந்தாலும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், அவர் அதை பார்த்துக் கொள்வார், அதை அவர் சந்தித்துக் கொள்வார் என்ற மகிழ்ச்சி நமக்குள்ளாக பிறக்கும், செயல்பாடு நமக்குள்ளாக ஆற்றல் பெறும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுத்தருகின்றது. ஆகவே சிந்தித்து பார்ப்போம், என்னுடைய வாழ்க்கை திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல திருச்சட்டத்தை மையப்படுத்தியதாய் அமைந்திருக்கின்றதா? இறை வார்த்தையை அனுதினமும் வாசிக்கின்றேனா, தியானிக்கின்றேனா, வாழ்வாக்குகின்றேனா? சிந்திப்போம். கண்களை மூடியவர்களாக ஜெபிப்போமா? என்றும் வாழுகின்ற எல்லாம் வல்ல இறைவா, நீர் கொடுத்த அந்த புதிய நாளிற்காய் நன்றி கூறுகின்றோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுத்திருக்கின்ற திருச்சட்டமாகிய உன்னதமான இறை வார்த்தையை நாங்கள் படித்து தியானித்து வாழ்வாக்கி என்றும் உமக்கு உயிருள்ள சாட்சிகளாய் வாழ அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.